சாப்பிட வாங்க, சாப்பிட வாங்க. அதுக்கு முன்னாடி சமத்தா தானே இருந்தேன். போ போப்பா, ஷார்ட்ஸா அதை வேற பார்க்கணுமா தானே சொன்னேன். நீ பார்க்காத ஷார்ட்ஸ். போ, போய் வேற இதுல போயிட்டு பார்த்துட்டு வா போ. சிவகுமார், இது ஒரு ஐடியா. ஓகே. ஓய் செல்ஃபி. அதான் தெரியுமே உனக்கு கொழுப்புன்னு. உன் கூட சேர்ந்தா எப்படி இருப்பேன்? உன்ன மாதிரிதான் இருப்பேன். Captain Rajkumar hi. Aunty. நீ அழகா இருக்க, சூப்பரா இருக்க, நச்சுன்னு இருக்க, லவ் you. அப்படியா? சரிங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் கேப்டன் ராஜ்குமார். நீங்க சாப்பிட்டீங்களா? வினோத் ஹாய். கிரிமினலா நீங்க? கொஞ்சம் திமிரு, கொஞ்சம் கொழுப்பு எனக்கு இருக்கு. உனக்கு நிறையவே இருக்கு தெரியும் எனக்கு. Good morning Lakshman. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, புதுசா பாக்குறீங்கன்னா. எந்த ஊரா? சென்னைங்க. நீங்க எந்த ஊரு? திருடிய தருவேன் தருவேன், நிறைய வியூஸ் வரட்டும், அப்ப கண்டிப்பா ஸ்பேனர் தருவேன். இது ஒரு ஐடிங்களா சிவகுமார்?
கௌதம், சண்டே என்ன ஸ்பெஷலா? நான்வெஜ் தாங்க, ஏதாவது சிக்கன் தான். கொஞ்சம் கொழுப்பு வந்து சாங் லைன் தெரியும் தெரியும். சாங் லைன் தெரியுங்க, தெரியுங்க sir. Krishna sir so sweet. உங்க பேர் என்ன? பாட்டேல். என்ன பாட்டேல்? ஹிட்டிஷ் பாட்டேலா? சரிங்க செல்லப்பாண்டி. லைக் போட்டுருங்க எல்லாரும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாரும். ஹிந்தி தெரியாதுப்பா, ஹிந்தி நெய் மாலும். ஆளுக்கு 10 ஐடி கிரியேட் பண்ணிட்டு வாங்கப்பா. நீ வாயை மூடு. அங்க பாரு, உன் ஒய்ஃப் கூப்பிடுறாங்க பாரு. ஸ்ரீவில்லிபுத்தூர்க்கா? வந்தது இல்லைங்களேங்க. அங்கே எதுவும் ஒர்க் இல்லை, யாரையும் தெரியாது. ஏன் கேட்குறீங்க? திரும்பவும் சாரா? போச்சு போச்சு. ஆமா, சமாதானம் பண்றது கொஞ்சம் கஷ்டம் இல்லை, ரொம்ப கஷ்டம். இது ஒரு ஐடியா? 4 ஐடியா மொத்தம் 5ஓ நான் என்னமோ வந்திருக்கீங்க. ஐயோ செல்லப்பாண்டி போதுங்க, சொன்னதையே சொல்லிட்டு இருக்கீங்க. லைக்.